ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னன்னா, எல்லாருக்கும் தூக்கம் வரும். தூங்கும்போது நமக்கு என்ன வரும்? கனவு வரும். அந்த கனவு வேரியஸ் டைப், அதாவது நிறைய விதமாக வரும். சில பேருக்கு இந்த மாதிரி கனவு வரலாம், சில பேருக்கு அந்த மாதிரி கனவு வரலாம். அப்படி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் சொல்யூஷன்ஸும் இருக்குது. அதாவது இந்த கனவு கண்டா இப்படி நடக்கலாம், இந்த கனவு கண்டா அப்படி நடக்கலாம், அந்த மாதிரி நிறைய சொல்யூஷன்ஸும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நீங்கள் என்றைக்காவது இறந்து போனவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி கனவு கண்டிருக்கீங்களா? அப்படி நீங்கள் கண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் சிறப்பும் கண்டிப்பாக வந்தடையுன்றது பொருள். அடுத்ததாக ஒருத்தரோட இறந்து போன அப்பா இல்லாட்டி அம்மா கனவுல வந்தாங்கன்னா அந்த கனவை கண்டவருக்கு ஏதோ எச்சரிக்கை இல்லாட்டி ஆபத்தை சுட்டி காட்டுற மாதிரி எச்சரிக்கை கொடுக்க வந்திருக்காங்கன்றது பொருள். ரிசர்ச் படி இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்த அனுபவ உண்மைன்னு சொல்றாங்க. அடுத்த டைப் என்னன்னா, நம்ம நாமளே இறந்து போகிற மாதிரி கனவு கண்டா அது கண்டிப்பாக நன்மைகளை தான் குறிப்பிடுது. அது நிறைய சுக வாழ்க்கைகளையும் தரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட சொந்தக்காரங்க இறந்து போகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ துன்பங்கள் எல்லாம் வெகு விரைவில் நீங்கி போகிறதா அர்த்தம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இறந்து போகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா ஏதோ குட் நியூஸ் வரப்போகிறதா தாங்க அர்த்தம். ஸோ பயப்படாதீங்க. அதே மாதிரி யாராவது குழந்தை இறந்து போகிற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சுன்னா அது ரிலேட்டட் பர்சனுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்தை குறிக்கிறதா அர்த்தம். ஒருத்தரோட ஒய்ஃப் இறந்து போகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா ஒய்ஃப்க்கு ரெண்டு குழந்தை பிறக்க போகுது, அதாவது ரெட்டை குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தரோட இறந்து போன ஒய்ஃப் விண்ணுலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி கனவு கண்டா அவரோட லைஃப் நிம்மதியாக அமையும்னு அர்த்தம். அதே அவங்களோட ஒய்ஃப் விண்ணுலகத்தில் சோகமாக இருக்கிற மாதிரி கனவு கண்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்றது அர்த்தம். நம்ம கனவுலேயே ஃபைட்டு, வெட்டு, குத்து அந்த மாதிரி கனவு கண்டோம்னா நமக்கு நண்பர்களால் நல்ல புகழ் கிடைக்குன்றது அர்த்தமா. ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூடுமா, பாராட்டு புகழ்லாம் தேடி வருமா. ஆனால் அது ரிலேட்டடாகவே நம்ம தாக்கப்படுற மாதிரி, அதாவது கத்தி துப்பாக்கியாலெல்லாம் சுடப்படுற மாதிரி நம்ம காயமடைகிற மாதிரி கனவு கண்டோம்னா அது நமக்கு வந்து நன்மை. நம்ம வீடியோவில் வந்த எல்லா கனவுகளுமே காமனாக எல்லாருக்கும் வர கனவு தான். அண்ட் அதோட விளைவுகள் இதுதான்னு ரிசர்ச் சொல்லுது. வேறு உங்களுக்கு நடந்த ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கனவை கண்டிப்பாக நம்ம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.